கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து ரொம்ப சோகமாக வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. என்ன வீட்டை விட்டே துரத்துறாங்களே, நான் இருந்தால் தான் பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியும். பிரச்சனைக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா எது நல்லது எது கெட்டதுன்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஆட்டோவில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம Indira. என்ன செய்யறதுன்னு தெரியலையே. வீட்டுக்கு வந்த கௌதம் வந்து அடித்து துரத்தாத குறையா வந்து துரத்தி ஓட விட்டா தப்பு செஞ்சுருக்காங்கிற மாதிரி தானே ப்ரூவ் ஆகும். இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஒரு பக்கம் வீட்டில் வந்து ராகினியோட அராஜகம் அளவுக்கு மீறி போகுதுன்னே சொல்லலாம். கௌதமை பற்றி யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா நீங்கள்லாம் வாயே திறக்கக்கூடாது, கௌதம் எங்கே இருக்கான்னு தெரிலன்னு தான் சொல்லணும், இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டே பேசுகிறாங்க. கௌதம் கூடயே நானும் போயிருக்கணுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க இப்போ கூட போங்க மாமா, இந்த வீட்டில் நீங்கள் தான் எது சொன்னாலும் வந்து கேட்பாங்க, உங்களுக்கு தான் மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, நீங்கள் வீட்டில் இருந்து இங்கே இருக்கிற பிரச்சனையை தான் சமாளிக்க வேணாமா, நாங்களாம் இருக்கிறப்ப நீங்கள் தனியாக எங்களை விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. இப்போன்னு பார்த்தா ஆம்பளை துணை யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க. சரிம்மா என்ன செய்யறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல ஜெயா, எனக்கே பட்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கௌதம் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு சொல்லி தேடுறதுக்காக வந்து இங்கேயும் இங்கேயும் தடுமாற்றத்தோட வந்து Indira வந்து ஆட்டோவில் வேகமாக போங்கங்கிறாங்க. என்னம்மா வேகமாக போகணுமா மெதுவாக போகணுமா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, என் ஹஸ்பண்டை வந்து தேடணும், அப்போனா பொறுமையாக போனாதாம்மா சுற்றி எங்கேயாவது பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து கௌதம் வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. அடேங்கப்பா இவ்வளோ பெரிய வீடா, பணம்லாம் செல்வ செழிப்பாக வந்து இருக்காங்க, அதனால தான் வந்து கடைசி பையன் இது மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டான் போல இருக்குன்னு அவங்களாம் வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிட்டு அந்த அதிகாரி வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. மாமா போலீஸ் வந்திருக்கு மாமான்னு சொல்லி கதறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியாவாக இருக்கட்டும் ஏமாவாக இருக்கட்டும் ரொம்ப பயப்படுறாங்க. போலீஸ் வந்துருச்சா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ராகினி. என்ன உங்கள் பையன் எங்கே இருக்கான், பையன் எங்கே இருக்கானே தெரில அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. என்னது வீட்லேயும் வந்து காணும் ஆஃபீஸ்லேயும் காணும், அப்போனா அவன் உண்மையிலேயே தான் தப்பு செஞ்சுருக்கான் போல இருக்கு, அதனால தான் அவன் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், இதுலேருந்தே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜான்சிங்கிற அதிகாரி வந்து பேசுகிறாங்க. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, கௌதம் வந்து வந்துருவாங்க, அவன் ஓடியெல்லாம் ஒளியெல்லாம் மாட்டான், அவன் தப்பே செய்யாத மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ராமச்சந்திரன் ஐயா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறத நான் எல்லா இடத்துலையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா, தப்பு செஞ்சவங்களா இருந்தால் என்ன, இங்கேருந்து அங்கே வருவாங்க அங்கேருந்து இங்கே போவாங்கன்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, இதுலேருந்தே தெரியுது. என்ன ராகினி நீ என்னமோ சொன்ன, அதிகாரி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பின்ன நான் இது மாதிரி தானே பண்ணி வைக்கணும், பிரச்சனை மேலே பிரச்சனையாக்கணும். என்ன அதிகாரி மேடம், எங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்ய முடியும், பார்த்துக்கங்க, நம்மளாம் யாரும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை தேவையில்லை.
நானே கொஞ்சம் அமைதியாக வந்து டீல் பண்ணலாம் தான் பார்த்தேன், ஆனால் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜான்சி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அடையிறாங்க. மேடம் எப்படி இருந்தாலும் என் பையனை நானே வந்து எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வர வச்சிடுறேன் மேடம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இப்போ பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தான் இருக்கீங்க, அதனால் உங்கள் பேச்சை வந்து கேட்குறேன். மாமா இவங்கள்ட்டலாம் வந்து கேட்காதீங்க, இப்போ நம்ம பெரிய அதிகாரிகள்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மட்டும் போயிட போகிறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள், எவ்வளோவா இருந்தாலும் சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ராகினி வந்து பிரச்சனையை பெருசாகணும்னே நினைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னையா பெரிய மனுஷன் நினச்சி உங்ககிட்டலாம் அமைதியாக போக பார்த்தா பணத்துமுறை வந்து ஜான்சிக்கிட்டே காட்டுறியா, நான் ஜான்சி யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. மேடம் அவ ஏதோ தப்பாக பேசிக்கிட்டு இருக்கா மேடம், எப்படி கண்ணோட்டத்தில் பார்க்கணுன்னே தெரில, அப்போனா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால தான் பையனை வந்து தப்பிக்க வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்ன மேடம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பெரிய இடத்து பையன் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தானே சமாளித்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு கௌதம் வந்து தப்பு பண்ணிட்டான்னு, அதை மூடி மறைக்க தான் அவனை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் இப்போ இங்கே இல்லாத காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஓகே ஓகே, குடும்பமாக சேர்ந்து காப்பாற்ற வைக்கிறீங்களா, இப்பயே பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட நான் வந்து ஆர்டர் வந்து வாங்குறேன், உன் பையன் எங்கே இருந்தாலும் அவனை தூக்குறான் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டன்னு வந்து ஆடி போயிடுறாங்க ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும். ராகினி இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன்னு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரனும் நம்ம ஜெயாவும் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் வந்து கையோட கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நீங்கள் எங்கேயும் தேடி அலைய வேணாம், இதுதான் என் ஹஸ்பண்ட் கௌதம். வாடா வா, என்னடா ஒரு பொண்ணு இன்ட்ரிக்கு வந்தா நீ என்னடா கேட்கணும், கேள்வி கேட்கணும், அதை விட்டுட்டு என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே நான்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் ஏன்டா அவன் ஃபோன் வந்து சரியாக வந்து லைன் கிடைக்க மாட்டேங்குது, ஆஃபீஸில் போய் பார்த்தா ஆஃபீஸில் இல்லை, வீட்டில் வந்து பார்த்தா வீட்டில் இல்லை, இப்போ நீயா வந்திருக்கனா, நீயா வந்து நல்லவன் மாதிரி இப்போ ட்ராமா ப்ளே பண்ண வந்திருக்கியா, இதெல்லாம் நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மரியாதையாக பேசுங்க, ஓ துரைக்கு மரியாதை கொடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஜான்சிங்கிற அதிகாரி. உன்னை சட்டையை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி சட்டையை கலட்டி தர தரன்னு இழுத்துட்டு போட்டா அப்படின்னு சொன்னோன்னே Indira வந்து கையை பிடிச்சிட்டாங்க அந்த அதிகாரி கையை. மரியாதையாக கையெடு, நீங்கள் மரியாதையாக கையெடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரோஷினி கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கதிர். என் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, தலைகீழ எல்லாம் மாறிடுச்சு. இத்தனை நாளாக வந்து குழந்தைய வச்சு தானே வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து காவியா மேலே வந்து மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சுருந்தாங்க இப்போ அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் நடந்த விவகாரம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சோ என்னடா இவ்வளோ ஹாப்பியாக சொல்கிறேன், பின்ன காவியா வந்து இப்போ கொஞ்சம் வந்து நிலமை சரியில்லாமல் தான் இருக்கா, இதை வந்து நான் எப்படி இருந்தாலும் நமக்கு சாதகமாக ப்ளே பண்ணி காவியாவை அடித்து துரத்தி விட்டுருவேன், அவளுக்கு எனக்கும் விவாகரத்து வாங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம், நம்ம வீட்டுக்கே வந்து போகலாம், கல்யாணத்தை கிராண்டாக பண்ணிடலாம்னு சொல்லி கதிர் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ரோஷினி கிட்ட.
சரிடா இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கு தான் Indira வையும் நான் கௌதமையும் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டேன். இவங்க இந்த பிரச்சனையில் இருக்கிறப்ப ஃபோக்கஸாக இருக்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் நடந்த முடிக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் முடிச்சு விட்டுறலாம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக தான். ஓ அப்படியாடா, அப்படின்னா நீ இது மாதிரி என்ன இன்னமும் லவ் பண்ணிட்டு இருக்கனால தான் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி ரோஷினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் இப்போ நீங்கள் கையை எடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அந்த அதிகாரிக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. நீங்களே யார் என்ன ஏதுன்னு பேசுங்கன்னொன்னே ஃபோனில் வந்து காதில் வைக்கிறாங்க. மிகப்பெரிய அதிகாரி வந்து லைனில் வந்து வராங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira வந்து ஆட்டோவில் போயிட்டே இருக்கிறப்ப சாமி வந்து கும்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து என் புருஷன் இப்போதைக்கு என் கண்ணில் காட்டினா மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், கடவுளே ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் யதார்த்தமாக வந்து யாரோ ஒருத்தவங்க பெல் அடிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா நம்ம கௌதம் வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா கௌதம் இப்படி ஆயிடுச்சு, வீட்டுக்கு வாடா போகலாம், வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை ஆயிடும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. என்னால் என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே. வீட்டுக்கு போய் பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுட்டு அடுத்தது என்ன சொல்யூஷன் பார்த்துடலாம். நீ பயந்து ஓடிக்கிட்டே இருந்தனா என்னவுமே பண்ண முடியாது, நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இதை யாரோ ஒருத்தவங்க ட்ராப் பண்ணி தான் வச்சிருக்காங்க, உன்னை எப்படி நடத்துவாங்கன்னு தெரில இரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி என் புருஷன் மேலே பொய்யா வந்து இது மாதிரி புகார் வந்து கொடுத்துருக்காங்க, அதை நான் பொய்யின்னு நிரூபித்து காட்டிடுவேன். ஆனால் அது வரைக்கும் கௌதம் வந்து நல்லபடியாக வந்து இருக்கணும்ல உள்ள, அதுக்கு தான் சார் உங்கள் உதவி வந்து கேட்டேன். சரிங்க, இந்த இதை வந்து யார் டீல் பண்ணுறா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் அவங்களுக்கு சொல்லிடுறேன் போதுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த அதிகாரி யார் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் ஜான்சி மேடமுக்கு வந்து Indira வுக்கு ஹெல்ப் பண்ணுற அதிகாரி வந்து ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்லையே, இப்போ சாரை வந்து மரியாதையாக நடத்தணும் அவ்வளோதானே, அதுதானே மேல் இடத்துலேருந்து உத்தரவு வந்திருக்கு. சார் நீங்களாக வந்து ஜீப்பில் வந்து ஏறிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார், இல்லாட்டி நாங்கள் ஏதாவது பண்ண வேண்டியிருக்கோம், மரியாதையாக போதுமா அப்படின்னு சொன்னோன்னே ராகினிக்கு வந்துச்சு பாருங்க சந்தோஷம். அளவு மீறி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. வெளியில் வந்து காட்டிடாத ராகினி, இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். கௌதம் என்னை திமிரா வந்து பேசி வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு இருந்தல, நான் தான் வந்து உன் பொண்டாட்டியை எக்ஸாம்லாம் எழுத விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்தது எல்லாம் வந்து நிரூபிச்சு காட்டி என்னை அசிங்கப்படுத்தினல, அதுக்காக தாண்டா உனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் இது மாதிரி பண்ணியிருக்கேன். நீ இப்படியே வந்து கூனி குறுகி தான் இருக்கணும், இனிமேட்டு குரல் வசதி கூட பேசக்கூடாது, பேசினா கூட அப்படி இப்படின்னு நான் உன்னை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருவேன், அதுக்கப்புறம் உன்னால் நிற்க கூட முடியாதுங்கிற மாதிரி தான் ராகினி வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து ஜீப் எடுத்துட்டு கௌதம் கூட்டிகிட்டு அப்படியே போகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து ரொம்ப மாசமே முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.